Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். கும்பராசியிலேயே ராகு இருக்கார். உங்களுடைய ராசியை குருவும் பார்க்கிறார். இரண்டாம் இடத்துல சனி இருக்கார். உங்களுடைய ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். கும்பராசிக்காரர்கள் இப்ப ஏழரை சனி ஆதிக்கத்துல இருக்கீங்க. உங்களுக்கு பாத சனி நடந்துட்டு இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிட்டு தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய கஷ்டங்கள் விலகிட்டு இருக்கு. குருவோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுந்ததுனால ஓரளவுக்கு நீங்க தப்பி பிழைச்சிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா ராகுவும் உங்களுடைய ராசி மேல வந்ததுனால நிறைய சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும். குருவோட பார்வை அது வந்து உங்களை காப்பாத்துதுன்னு தான் சொல்லணும். கும்பராசிக்காரர்கள் இப்போ கொஞ்சம் தெளிஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட மனக்கலக்கங்கள் முழுசா போகலைன்னா கூட ஓரளவுக்கு ஆறுதலா இருக்கீங்க. ராசியில ராகு இருக்கிறதுனால உங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கொஞ்சம் தொய்வுகள் இருக்கும். உடல் நலத்துல அக்கறையோட இருங்க. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. வயதானவர்களுக்கு இப்போ உடல் நலக்குறைகள் ஏற்பட்டு கொஞ்சம் சரியாகும். குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல அமைப்பு. குழந்தைகளால நீங்க பெருமைப்பட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு நன்மைகள் நடக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வி கிடைக்கும். நல்ல திருமணம் செய்து வைத்து அதனால நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்க குழந்தைகள் நல்லா இருக்க போறாங்க. இந்த மாதம் ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. உங்களுடைய கணவரால, வாழ்க்கை துணையால அல்லது பங்குதாரர்களால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படும். ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்க வண்டி வாகனம் இதுல எல்லாம் போறப்ப ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடம் செவ்வாய் சனியால தொடர்புல இருக்கு. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். எட்டாம் இடத்துல சனியும் பார்க்கறார். இது அவ்வளோ ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. அதனால நீங்க உங்களுடைய உடல் நலத்திலையும் ரொம்ப ரொம்ப அக்கறையா இருந்துக்கணும். வண்டி வாகனத்துல போறப்பவும் ரொம்ப மெதுவா போகணும், கவனமா போகணும். தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிறத விட்டுடுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். அதனால உங்களுக்கு அவப்பேர் ஏற்படும். உங்களுக்கு கடன் அதிகமாகலாம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். உங்களுக்கு அவப்பேர் ஏற்படுத்தவும் சில பேர் முயற்சிப்பாங்க. அதுல இருந்தெல்லாம் நீங்க ஒரு முன்னெச்சரிக்கையோட தப்பிச்சிடுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனைகளும் இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மைகளும் நடந்துட்டு தான் இருக்கு. ஓரளவுக்கு பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. முழுசா பிரச்சனைகள் தீர்ந்துருச்சா ஆனா அதுவும் இல்லை. இல்லை பிரச்சனைகளே இருக்கு, நன்மைகளே நடக்கலையானா அதுவும் இல்லை. பிரச்சனைகளும் இருக்கு, ஓரளவுக்கு நன்மைகளும் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி 50-50 தான் நடந்துட்டுருக்கு. ஆனாலும் ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த அளவுக்கு நடக்கிறதே பெரிய பெரிய விஷயம். அது வந்து குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஏற்படுது. 7ஆம் இடத்துல கேது இருக்கார். 7ஆம் அதிபதி 6ல போய் மறைஞ்சு இருக்கிறதுனால உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும். திருமணத்துக்கு இது ஏற்ற காலம் இல்லை. இந்த ஆகஸ்ட் மாதம் திருமண பேச்சுவார்த்தைக்கோ அல்லது வரன் பார்க்க போகிறதுக்கோ இது ஒரு உகந்த காலம் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது கும்பராசிக்காரர்கள். ஏன்னா 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால குடும்பத்திலையும் தேவையில்லாத ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய பணம் கூட உங்களுக்கு தாமதமாக வரும். பண வரவும் உங்களுக்கு கொஞ்சம் தடைப்படும். குடும்பத்திலையும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதில் எல்லாம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. திருமண விஷயத்துலையும் கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கும்பராசிக்கார மாணவர்களுக்கு சில பல தடைகள் ஏற்கனவே இருந்தது. அந்த தடைகளை எல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். உங்களுடைய படிப்பை கெடுக்கிற அளவுக்கு எந்த பிரச்சனையும் இப்போ இல்லை. இப்போ உங்களுடைய படிப்புக்கு ஒரு சாதகமான காலகட்டம் தான் இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு மினி தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த மாதம் ஏற்படுது. ஓரளவுக்கு உங்களுடைய தொழில் நல்லாவே இருக்கும். உங்களுடைய லாபமும் ஓரளவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. நீங்க தொட்ட காரியம் துலங்குகின்ற ஒரு அமைப்புல இருக்கு. எதை செஞ்சாலும் அந்த முயற்சியில பலிதம் உண்டாகும். அதுல வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா கொஞ்சம் அதற்கு போராட வேண்டி வரும். போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது இந்த மாதம். கும்பராசிக்காரர்களுக்கு முழுசா நன்மைன்னு சொல்ல முடியாது, முழுசா கெடுதல்னு சொல்ல முடியாது. பாதி நன்மைகளையும் பாதி பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.